அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு அல்ஹம்துலில்லாஹ் உலகத்தில் சகோதரத்துவம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஆனால் அந்த சகோதரத்துவம் எப்படி இருக்கணும்னா, மனிதர்களுக்கு மனிதர்கள் உதவி செய்யக்கூடிய ஒரு விஷயமா இருக்கணுமே வழிய, ஒரு வழிகேடான ஒரு விஷயத்திற்கு நம்ம உதவி செய்யக்கூடாது. அவங்க நன்மையான காரியம், ஒரு நல்ல விஷயம் செய்யும், ஒரு தர்மம் செஞ்சால் அதை நம்ம ஊக்குவிக்கலாம். மற்றவர்களுக்கு உணவளித்தா அதை நம்ம ஊக்குவிக்கலாம். அப்படி இருக்கும் பொழுது ஹராமான ஒரு விஷயத்தை செய்யும் பொழுது அதுக்கும் ஊக்குவிக்கிறதனமாக நம்ம செய்கிறது அது அல்லாவுக்கு பிடிக்காத ஒரு செயல், அது அல்லாவுக்கு எதிரான ஒரு செயல். இப்பெல்லாம் மனிதர்கள் சர்வசாதாரணமாக இறைவனை மறந்து முஸ்லிம் சகோதரிகளே சகோதரர்களே, மாற்று மதத்தவர்களுக்கு ஒரு நல்ல விஷயத்தை சொல்லதான் நம்ம பயான்கிற ஒரு விஷயத்தையே சொல்றோம். அவர்களுடைய நம்பிக்கை எப்படி இருந்தாலும் உண்மையை உறக்க சொல்லணும்னா இறைவன் ஒருவன் தான், அவனுக்கு நிகர் அவன்தான், வேற யாருமே இல்லை. அல்லாஹ் படைத்த ஒரு விஷயம்தான் கல், மண், சூரியன், சந்திரன், ஆகாயம், நட்சத்திரம், மரம், செடி, கொடி எல்லாமே. அப்படிங்கிறப்ப ஒவ்வொரு நிகழ்வும் நமக்கு ஒரு அத்தாட்சி மாதிரி தான் இறைவன் கொடுத்துருக்கானே வழிய, அதை வணங்க சொல்லி இறைவன் சொல்லல. அதை வணங்குனா என்ன ஒரு தண்டனை கிடைக்கும்னா, இறைவனுக்கு நிகராக ஒரு செயலை செய்யக்கூடிய நிலைமை தான் நடக்குமே வழிய மாற்றமா நடக்க போறது கிடையாது. சூரியனை வணங்கினா அல்லாஹ் தண்டனையை கொடுப்பான், நரக வேதனையை கொடுப்பான். மனிதர்களை வணங்கினா தண்டனையை கொடுப்பான், நரகத்தை கொடுப்பான். சந்திரனை வணங்கினா நரகத்தை கொடுப்பான். ஏன்னா இறைவன் மேல வைக்கிற நம்பிக்கைய மற்ற பொருட்கள் மேல வைக்கிறதுனாலதான் அல்லாஹ் இப்பேற்பட்ட ஒரு தண்டனை, இணை வைப்பு, இணையா அல்லாவுக்கு இணையா ஒருத்தவங்களை வணங்குறது. அந்த இணை வைப்பு செய்வதை தவிர மற்ற எந்த பாவம் செய்தாலும் அல்லாஹ் கிட்ட மனம் திருந்தி வரக்கூடியவர்களை இறைவன் மன்னிக்க கூடியவன். அது இம்மையில மட்டும்தான். அதே செயலோட இணை வைத்துக்கிட்டே போனாக்கா மறுமையில அந்த மரணத்தை சந்திச்சிட்டா அப்புறம் அல்லாவை தவிர வேற யாராலையுமே நம்மளை காப்பாற்ற முடியாது. அதுவும் இறைவன் நாடுனா மட்டும்தான் இறைவன் சொர்க்கத்துல கொடுப்பான். இல்லாட்டி இறைவன் நாடுனா அந்த மனிதர்களை நரகத்திலையும் போடுவான். அது இறைவனுடைய ஆப்ஷன். அப்படி இருக்கும் பொழுது சில முஸ்லிம் சகோதரிகள் எல்லாம் சர்வசாதாரணமா பொங்கல் வாழ்த்து, தீபாவளி வாழ்த்து. நம்ம இதுல ஹராமான ஒரு விஷயம் என்ன? இப்ப ஏன் ஆரம்பிச்சிட்டாங்க, வெடி சவுண்டு பயங்கரமா அடிக்குது. அதான் இந்த பொங்கல் வாழ்த்து, இந்த தீபாவளி வாழ்த்து, இந்த விநாயகர் சதுர்த்தி அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு விஷயத்தையும் யூடியூப்ல அவங்க ஃபெஸ்டிவலா இவங்க கொண்டாடுறாங்களோ இல்லையோ, அவங்க அந்த விஷயத்த சொல்லி விநாயகர் சதுர்த்தி அப்ப கொழுக்கட்டை செய்வாங்க. தீபாவளி அப்ப அவங்க வெடி வாங்குறாங்களோ இல்லையோ, இவங்க வெடி வெடிப்பாங்க. அந்த இது இந்த மாதிரி ஒரு அனாச்சாரமான ஒரு விஷயம் இஸ்லாத்துல மாற்று மதத்தவர்களை பின்பற்றினா என்னை சேர்ந்தவர்கள் இல்லை அப்படின்னு இறைவன் சொல்லியும் மாற்று மதத்தவர்கள் செய்யக்கூடிய ஒரு செயலையே முஸ்லிம் மனிதர்கள் செய்கிறாங்கன்னா அப்ப எந்த அளவு அவர்களுடைய ஈமான்ல அவங்க உறுதியா இருக்காங்கன்னு நீங்களே தெரிஞ்சுக்கோங்க. நான் முஸ்லீம் தான், நான் அல்லாவை தான் நினைக்கிறேன். ஆனா அல்லாவுக்கு இணையா ஒரு வேலை செய்வேன், வெடி வெடிப்பேன். அறியாத காலத்துல நம்மளும் வெடி வெடிச்சது கொண்டது எல்லாமே கரெக்டு தான். ஆனா இறைவன் அதை தடுத்த விஷயம், ஒரு வெடி வெடிக்கிறது எதனால வெடிக்கிறாங்க, அது எதை நினைச்சு வெடிக்கிறாங்க, அவங்க எந்த நம்பிக்கையில வெடிக்கிறாங்க, இறைவனுக்கு மறுப்பா ஒரு விஷயத்த அவங்க செஞ்சுட்டு வெடிக்கிறாங்க, அதையெல்லாம் யோசிக்கிறது கிடையாது. வெடி வரப்ப வெடி வருதா வெடி வாங்குவோம். பொங்கல் அப்ப கரும்பு விற்கிதா, அது கூட அல்ஹம்துலில்லாஹ் அது ஒரு விவசாயம். பொங்கல் அப்ப பொங்கல் செஞ்சு சில பேர் சாப்பிடுவாங்க, அது அவங்களுடைய நம்பிக்கை, அவங்க சூரியனை வணங்கி சாப்பிடுவாங்க. ஆனா நம்ம அந்த நேரத்துல, ஆனா விநாயகர் சதுர்த்திக்கு கொழுக்கட்டை, ஏன் விநாயகர் சதுர்த்திக்கு செஞ்சாதான் கொழுக்கட்டை செய்ய முடியுமா? ஏன் மற்ற மற்ற நாட்கள்ல அதை செஞ்சா நார்மலா வீடியோ போடுங்க நான் கொழுக்கட்டை செஞ்சேன்ட்டு. அந்த ஃபெஸ்டிவல் அப்ப தான் உங்களுக்கு எல்லா ஞாபகமும் வருமா? தன்னுடைய பிள்ளைகள்கிட்ட சொல்லணும், இதெல்லாம் ஹராமான விஷயமா, எல்லாம் தடுத்த விஷயம், வெடி வெடிக்கக்கூடாதுமா. அப்பதான் நிறைய பெற்றோர்கள் இன்னும் கலர் கலராக வெடியை வாங்கி கொடுப்பீங்க. இது ஒரு சந்தோஷம் அப்படின்ட்டு. சந்தோஷம் இருக்குதான், அவங்க செய்யும் பொழுது நம்மளும் செய்யணுன்ற தூண்டுதல் சைத்தான் கொடுப்பான் தான். ஆனா இறைவன் நம்மளை பார்க்கறான்ற அச்சம் நமக்கு வேண்டாமா? சர்வசாதாரணமா தீபாவளி வாழ்த்துக்கள் சொல்றீங்க. ஈத் முபாரக்குங்கிறது அதை நம்ம சொல்றப்பயே நம்ம கொஞ்சம் இதாக தான் இருக்கும், சொல்லலாம் சொல்லாமலும் இருக்கலாம். இருந்தாலும் வருஷத்துக்கு ஒரு தடவை வருது ஈத் முபாரக்குன்னா அவங்களுக்காக நம்ம துவா செய்யலாமே வழியே இப்படியெல்லாம் வாழ்த்து சொல்லுவாங்க. சரி ஓகே.
அது ஒரு சில மனிதர்கள் சொல்லுவாங்க, சில மனிதர்கள் சொல்ல மாட்டாங்க. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் உங்களுக்கு நலமும் வளமும் அதிகமாக கொடுக்கணும்னு அஸ்ஸலாமு அலைக்கும் தவிர மற்ற எதுவும் சொல்லவும் கூடாது. ஏன்னா ஈத் முபாரக்கு, இந்த பெருநாள் வாழ்த்து, இந்த பர்த்டே விஷஸ், இதெல்லாம் கல்யாண நாள், இதெல்லாம் சொல்லுவாங்க இஸ்லாமியர்களே. நான் இந்த மாற்று மதத்தவர்கள் செய்யக்கூடிய ஒரு செயலையே முஸ்லீம்களும் செஞ்சுக்கிட்டு தீபாவளி வாழ்த்துக்கள் அப்படின்னு சப்ஸ்கிரைபர்கிட்ட சொல்றது, பொங்கல் வாழ்த்துக்கள்னு இப்படி சொன்னா அவங்கள நீங்களே வழிகேட்டில் தள்ளுற மாதிரி இல்லையா? அவங்க அந்த நம்பிக்கையில உறுதியா இருக்காங்கன்னா இறைவன்கிட்ட போய் அவங்க பதில் சொல்லிப்பாங்க. இறைவன் ஒருவன் தான் நம்ம உறுதியா சொல்லும் பொழுது பல தெய்வத்தை வணங்குறவங்களும் இறைவனை ஒருவன் தான் நினைச்சு வணங்குறவங்களும் எப்படி ஒன்னா இருக்க முடியும்? சகோதரத்துவம் இணை வைப்பவர்களா இருந்தாலும் நம்ம சகோதரத்துவத்தோட நம்ம ஒன்னா இருக்கணும். அது உங்க மார்க்கம், இது எங்க மார்க்கம்னு இருக்கணும். ஆனா அதனால அவங்க செய்யறது கரெக்டுன்னு நம்மள சொல்ல முடியுமா? இறைவன் ஒருவன் தான் நம்ம அல்லாஹ் சொல்லியிருக்கும் பொழுது, உலக மக்கள் அனைவருக்காகவும் தான் இந்த குரானை நான் படைச்சிருக்கேன்னு சொல்லும் பொழுது, அவங்களுடைய நம்பிக்கை அவங்களுக்கு அப்படின்னு தண்ணி தெளிச்சு நம்ம அல்லாவே விட்டுட்டான்னா நம்மளும் அந்த விஷயத்தை விட்டாலும் அவங்க செய்யறது கரெக்டுன்னு ஆயிடுமா? அல்லாவுக்கு எதிரான ஒரு செயலை செஞ்சா அல்லாஹ் மறுமையில நரகத்துல போடுவான்னு நம்ம எச்சரிக்கை தான் நமக்கு வந்திருக்கோமே வழிய அந்த உண்மையை உறக்க சொல்லணும். இறைவன் ஒருவன் தாண்டு உறக்க சொல்லணும். அது அவங்க ஏத்துக்கிறதும் ஏத்துக்காததும் அவங்களுடைய இஷ்டம். அதுக்காக இல்லாத இறைவனை இருக்குன்னு நம்ம சொல்ல முடியுமா? இல்லை அவங்க பார்க்காத இறைவனை அவங்க பார்த்துக்கிட்டு வணங்கும் பொழுது அது உண்மைன்னு நம்ம நினைக்க முடியுமா? அப்படி இருக்கும் பொழுது அவங்க ஒவ்வொரு ஃபெஸ்டிவலுக்கும் ஒவ்வொரு நிகழ்ச்சி கொண்டாடும் பொழுது அதுக்கு ஏன் நீங்க உறுதுணையா இருக்கீங்க? அவங்க வழிகேட்டில் இருக்காங்கன்னா நீங்களும் ஏன் வழிகேட்டில் அவங்கள தள்ளுறீங்க? அது ஹராமான ஒரு செயல்னு உங்களுக்கு தெரியலையா? இஸ்லாம் ஒரு இனிய மார்க்கம், இஸ்லாம் உண்மையை உறக்க சொல்லுது. அப்படிங்கும் பொழுது தீபாவளி இந்த இதெல்லாம் அவங்களுடைய நம்பிக்கைன்னு அவங்க வணங்குறாங்க. நம்பிக்கையா என்ன செஞ்சாலும் அது உண்மைன்னு நம்மளால ஏத்துக்கணுமா? ஏத்துக்க முடியுமா? இறைவன் சொன்னதை நம்ம நம்பணுமா? இல்லை மனிதர்கள் சொல்றதை நம்ம நம்பணுமா? அந்த விஷயத்துல மனிதர்கள் சிந்திக்காம அவங்க செய்யறாங்களோ இல்லையோ, முஸ்லீம் மனிதர்கள் முதல்ல செய்றீங்களே, அப்ப அல்லாஹ் மேல உங்களுக்கு பயம் இல்லை, அச்சம் இல்லை, ஈமான் இல்லை, நானும் முஸ்லீம்னு சொல்லிட்டு இல்லாத அனாச்சாரமெல்லாம் செஞ்சிட்டு இருக்கீங்களே.
அப்புறம் அல்லாஹ் நம்மளை எப்படி தண்டிப்பான்? இதை சிந்திக்க வேணாமா மக்களே? முஸ்லீம்கள்லேயே இந்த மாதிரி தீபாவளி பர்ச்சேஸு என்ன, தீபாவளிக்கு தான் பர்ச்சேஸ் பண்ணுவீங்களா? ஏன் மற்ற நேரத்தில் பண்ணால் பொங்கல் பர்ச்சேஸு, அது என்ன கார்த்திகை பர்ச்சேஸு, இதெல்லாம் எதுக்கு? ஈமான்ல உறுதியாக இருந்தால் இறைவன் சொன்ன கட்டளையை நம்ம செய்யணும் இல்லையா? அந்த இதுலேருந்து நம்ம விலகிடணும். அதை விட்டுட்டு இங்கேயும் இருந்துக்கிட்டு அங்கேயும் இருந்தீங்கன்னா எந்த பிரயோஜனமுமே இல்லை. திங்க் பண்ணுங்க. அல்ஹம்துலில்லாஹ். ஒருத்தருடைய நம்பிக்கை தான் அவங்களுக்கு மெயினுண்டா, அவங்களுக்கும் அல்லாவுக்கும் உள்ள விஷயம். அவங்க அவங்களுக்கு பதில், அவங்களுக்கான பதிலை அல்லாவே சொல்லிப்பான். நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இறைவன் யாரை நாடி இருக்கானோ அவங்க தான் நேர்வழி பெறுவாங்க. இறைவன் யாரை வழிகேட்டில் விட்டுட்டானோ அவங்கள வழிகேட்டில் விட்டுருவாங்க. அதனால மாற்று மதத்தவர்கள் செய்கிற ஒரு செயலே நீங்களும் செஞ்சீங்கன்னா நரகத்துக்கு தான் போவேன்னு இறைவன் சொல்லியிருக்கும் பொழுது, நல்லா தெள்ள தெளிவாகவே சொல்லியிருக்கும் பொழுது, கிறிஸ்டினையும் யூதர்களையும் பின்பற்றாதீங்கன்னு நல்லா சொல்லியிருக்கும் பொழுது, குரான்ல வெளிப்படையாகவே சொல்லியிருக்கும் பொழுது, இந்த மாதிரியெல்லாம் அனாச்சாரமான விஷயத்தை செஞ்சிட்டு இருக்கீங்களே, அப்போ முஸ்லீம் மனிதர்களை அல்லாஹ் எப்படி தண்டிப்பான்? இல்லை முஸ்லீமாக ஆயிட்டா உங்களை தண்டிக்க மாட்டான், நம்ம சொர்க்கத்துக்கு தான் டைரெக்டாக போவோம்னு நினச்சிட்டு இருக்கீங்களா? நடக்கவே நடக்காது. முஸ்லீம்னா ஈமானோட இருக்கணும். இறைவன் சொன்ன கட்டளையை நம்ம செய்யணும். இறைவன் தடுத்த விஷயத்தை நம்ம தடுத்துக்கணும். அல்ஹம்துலில்லாஹ். யோசிக்க முயற்சி பண்ணுங்க. இந்த தீபாவளி வாழ்த்து, இந்த பொங்கல் வாழ்த்து, இதெல்லாம் சொல்லக்கூடாது, அவங்களையும் தூண்டக்கூடாது. அதனால தயவுசெய்து இந்த விஷயத்திலேருந்து தவிர்த்துக்கோங்க. நல்லா நம்மளை பார்த்துட்டு இருக்கான். முதல்ல முஸ்லீம் மனிதர்கள் முதல்ல திருந்துங்க. அல்ஹம்துலில்லாஹ். அதுக்கப்புறம் மற்ற மனிதர்களை நம்ம திருத்த முயற்சி பண்ணலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.